அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசியில பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க, ஒரு இளமையான ஒரு தோற்றத்தை காட்டக்கூடிய ராசி கன்னி ராசிங்க. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் முனி உதட்டுல சிரியக்கூடிய ராசி கன்னி ராசிங்க. முனி உதட்டுல சிரிப்பாங்க, அது உங்களுடைய சிரிப்பை காட்டிக்க மாட்டாங்க கன்னி ராசி என்பர்கள். இதுலயுமே இந்த கலை இசை ஆர்வம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும், ஒழுக்கமான குணம். இதுலயுமே வேலை, உத்தியோகம், வருமானம் இதை பத்தி ரொம்ப சிந்தனை இந்த கன்னி லக்னம் கன்னி ராசியில பிறந்துட்டா கண்டிப்பா இருக்கும். நிறைய கமிஷன் பிசினஸ்ல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் கன்னியில பிறந்துட்டாவே. அடுத்து பாருங்க, இது காலபுருஷனுக்கு ஆறாவது வீடா, ஏதாச்சும் ஒரு போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், பிரச்சனைகள் ஏதாச்சும் தாண்டிக்கிட்டே வருவாங்க. என்னடா லைஃப்ல நம்ம இப்படிதான் போய்கிட்டே இருக்கணுமா வாழ்க்கையில, ஏதாச்சும் ஒரு கரெக்டா ஒரு நம்ம ஒரு கரெக்டா ஒரு பாதையில போக முடியாதா அப்படிங்கிற எண்ணத்துக்கு நிறைய பேர் போவாங்க கன்னி ராசி என்பர்கள். கலகம் என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர் கன்னி ராசியில பிறந்துட்டாவே. ஆனா இவங்க இருக்க இடத்த நல்லா இன்பமா வச்சுவாங்க. அதான் சொல்றல, எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி ஒரு செகண்ட்ல இவங்களுடைய ஃபேஸை மாத்தலாம். நல்லா டக்குன்னு ஒருத்தரை சிரிக்க வச்சிருவாரு. இவருடைய துன்பத்தை வெளியில காட்டிக்க மாட்டாருங்க. அதாங்க கன்னி. கன்னி ராசி இவருடைய துன்பத்தை வெளியில காட்டிக்க மாட்டார். நல்லா ஒரு உல்லாசமாக, நல்லா ஒரு ஜாலியாக இசை அப்படியே பார்க்க அப்படியே வயசு அவருக்கு 70 இருக்கு, ஆனா அவர் பண்ணக்கூடிய விஷயம் 50 வயசுக்குள்ள எண்ணத்தை பண்ணுவார். நல்லா நீட்டா சென்டடிப்பார், நீட்டா சென்ட்ரேஷன் பண்ணுவார், நல்லா மேக்கப் பண்ணுவார், சூப்பர் அப்படியே பர்சனாலிட்டியா இருப்பார். அப்படியே குழந்தை மாதிரி அவருடைய குணம் இருக்கும், அவ்வளவுதான். அவர் வயசானாலும் குழந்தை மாதிரி குணம் இருக்கும், அவருடைய பேச்சுத்தன்மை. நிறைய பேர் நகைச்சுவை நடிகரா இருக்கட்டும் பாருங்களேன், இந்த லக்னம் இந்த இதுல ராசியில வந்துருவாங்க. அப்ப இதுல நிறைய பேர் பயணிக்கூடிய நபராக இருப்பாங்க கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்க. அது இல்லாம தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவாங்க. எப்போதுமே கடன், பகை, எதிரி இதெல்லாம் தாண்டி தான் வர முடியும். எடுத்தவொடனே கன்னி ராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க அப்படி வார்த்தை சொல்ல முடியும். ஏதாச்சும் ஒரு தடைகளை தாண்டி தான் ஜெயிக்கணுங்கிற அமைப்பு வந்துடும் கன்னிராசி என்பர்கள். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் நம்ம தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய கன்னிராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம், நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நம்மளுடைய சேனல் ஆன்மீக சேனல் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஜோதிடம் ஆரம்பிச்சு குரு வாரிசு நிறைய எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல இருந்தா என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். ஏன்னா நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், இதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய சேனலுடைய நோக்கமே இதான்.
ஜோதிடங்கிறது ஒரு புனிதமான விஷயம். அதை பெருசா ஒரு மனிதனுக்கு யாருமே கர்மவினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்மவினை கொடுத்துருவாரு. எல்லாருமே நீ கஷ்டப்படுற கஷ்டப்படும் மனசுல நினைக்காதீங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மவினை வச்சிருப்பார். எல்லா நேரமும் உங்களுக்கு கஷ்டம் வராது. ஒரு நேரம் உங்களுக்கு நல்ல விஷயம் வரும். அது கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்முடைய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நம்ம பயணிச்சோம்னா கண்டிப்பா எல்லாமே வெற்றி அடைஞ்சிடலாம். நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா ஜோதிடத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பாதிப்பு நடக்கும். அந்த பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்கலாம் பரிகாரம் மூலமாக. அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க. தயவு செய்து பொது பலனா கொண்டு போங்க. ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. இப்ப என்ன தசாபுத்தி உங்களுக்கு நடக்குதுன்னு பாருங்க உங்க ஜாதகத்துல. இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமா பலன் இருக்கும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ஆசிரியர் கேது பகவான் சஞ்சாரம் செய்றார் கன்னிகா ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது ஐந்தாம் பாவகத்துல உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல, அதுவும் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார், அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார், அதாவது மேஷ ராசியில. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்களேன், சூரிய பகவான் 12ஆம் பாவத்துக்கு, அதாவது ஆறாம் இடத்துக்கு போவார். ஆறாம் இடத்துக்கு இந்த சூரிய பகவான் கரெக்டா பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு அப்புறம் போயிடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவானும் உங்களுக்கு ஆறாம் பாவத்துக்கு போவார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசில இருந்து மகரத்துக்கு பயிற்சி ஆகிறார். மற்ற எல்லா கிரகமும் அதே அமைப்புல தான் இருக்கும். நல்லா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியான ஒரு ஐந்தாம் பாவத்துல பஞ்சமஸ்தானத்துல நிற்கிறார். கன்னிராசியை பொறுத்த வரையும் பாருங்க, நிறைய பேருக்கு ஒரு சரியான ஒரு பலன்கள் ஒரு மாதம் காலமாக, அதாவது நல்லா பாருங்க, ஒரு 30-45 நாளாக சரியாக இல்லை. ஏன்னா உங்களுடைய அதிபதி வக்ரமானார். நல்லா பாருங்க, புதன் வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வக்ரமானார். அப்ப ஒரு 40 நாள் 45 நாட்கள் பாருங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு சரியாக அமைப்பு இருந்ததால் குடும்ப ரீதியாக நிறைய விரய செலவுகள், உடல் ரீதியாக விரய அமைப்புகள், நிறைய பேர் வேலை உத்தியோகம் சம்பந்தமாக ஒரு சில தடைகள், வேலையை மாத்திராப்புல புதுசா உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், மாணவ மாணவிகள் கல்விகள் பேர்ல உங்களுடைய நண்பர்கள் பழக்க வழக்கத்துக்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு சில பிரச்சனைகள், உங்களோட ஆசிரியர்கள்ட்ட ஒரு சில மன வருத்தங்கள், அதாவது மன வருத்தங்கள், அதே மாதிரி தொழில் ரீதியா ஒரு மந்தமான அமைப்பை பார்க்கறது, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது ஒரு எதிர்பார்த்த முயற்சி எல்லாமே கன்னிகா ராசிக்கு தட்டி தட்டி போணுச்சு. ஏன்னா அஷ்டம குருவானது, அடுத்து ஆறாம் இடத்துல கோச்சாரத்துல சனி பகவானானது ஒரு சில பேருக்கு ஒரு தடைகளை கொடுத்துருக்கும். ஒரு ஸ்டெடியான மைண்டு உங்களுக்குள்ள இல்லை. இந்த விஷயத்த பண்ணலாமா, இதுல பண்ணா நல்லா இருக்குமா, அதுல போனா நல்லா இருக்குமான்னு சொல்லி ஒரு நிறைய குழப்பத்துக்கு ஆளாகி ஒரு தடைகளை நிறைய பேர் கண்டிப்பாக கன்னிகா ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க.
எல்லாமே ஒரு அமைப்பு இல்லாத நிலைமை. நல்லா பார்த்துங்க. நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, தாயுடைய வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, எல்லாமே இவரை தேடி ஒரு சில பேருக்கு வாண்டடா வந்திருக்கும். திசா புத்திகள் உங்களுடைய ஜாதகத்தில் சரியாக அமையாவிட்டால் நான் சொன்ன விஷயத்த ஒரு சில தடைகளை பார்த்துருப்பீங்க. குடும்ப ரீதியாக உங்களுக்கு எதுவும் செலவு பண்ணிக்க மாட்டீங்க. குடும்ப ரீதியாக உங்களுக்கு நிறைய செலவுகள் கண்டிப்பாக வந்துடும். உங்களுடைய குழந்தைகளுக்கோ உங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துலையோ இல்லை படிப்பு கல்வியிலையோ நிறைய பேருக்கு ஒரு தடைகள் தாமதங்கள் இருந்திருக்கும். இனிமே அந்த தடைகள் நீங்கிருச்சு, உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதான் என்னுடைய முதல் கருத்து உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா நல்லா பாருங்க, உங்க அமைப்பு பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி நல்ல ஒரு பலமாயிட்டார். இது ஒரு நல்ல விஷயம். அடுத்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். சனி பகவானுடைய வீட்டுல இந்த புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல உங்களுக்கு 19ஆம் தேதி வரை அங்கேதான் நிற்கிறாரு. அப்ப 5ஆம் இடத்துல இருந்து அவர் 11ஆம் இடத்துல லாபத்தை பார்க்கறனால நிறைய ஒரு நல்ல விஷயம் உங்க வீட்டுக்குள்ள வரப்போகுது, ஒரு சுபகாரியங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி காட்டுறாரு. என்னை பொறுத்தவரையும் காதல் திருமணங்கள் நிறைய பேருக்கு கைகூடி வரப்போகுதுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் புதன் உங்களுக்கு கொடுக்குறாரு. காதல் திருமணம், திருமணத்தில் உள்ள பிரச்சனைகள், தடைகள், கோர்ட்டுகள், கேஸ், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே கன்னிராசியில் இல்லாம இருக்க முடியாது. உங்களுக்கு நல்லா கணவன் மனைவி நல்லா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்களுள்ள மன வருத்தம் வந்துடும். சில பேருக்கு திருமணத்தை தள்ளி போயிடும், திருமணம் பேசி அடிச்சு கிட்ட போவாங்க, ஒரு தடை வந்திருக்கும். இது எல்லாமே கன்னிகா ராசிக்கு நடந்துச்சு. படிப்பு கல்வியே சரியாக அமையலை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாப்ப திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகுது. முதல் திருமணம் இருந்தாலும் சரி, இரண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, எல்லாமே பாருங்க திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கி திருமணங்கள் நிறைய பேருக்கு முடியக்கூடிய நேரம் இந்த நேரம். நல்லா பாத்துங்க. கன்னிகா ராசியில பிறந்தவங்களுக்கு திருமண பிரச்சனைகள், நண்பர்கள் பிரச்சனை, கூட்டுத்தொழில் பிரச்சனை எல்லாமே சரியாகும். வேலை உத்தியோகம் நிரந்தரமாக நிறைய பேருக்கு அமைய போகுது. இதுதான் என்னுடைய முதல் பாயிண்ட். ஏன் வேலை உத்தியோகம் அமைப்பதுன்னா, வேலை உத்தியோக ஸ்தானத்துல காலபுருஷனுக்கு 11ஆவது வீட்டுல போயிட்டு இந்த புதன் பகவான் போய் நிக்க போறாரு. அப்ப வேலை உத்தியோகத்தை சிறப்பாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போறார். நிரந்தரமான ஜாப் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளியில இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில் ரீதியா நல்ல லாபங்கள் கண்டிப்பா உங்களை தேடி வருது. இதை பயன்படுத்துவது உங்களுடைய கையில தான் இருக்குது. ஏன்னா தொழில் சார்ந்த விஷயம் பார்க்கும்போது தொழில்கார அதிபதியும் அவர் தான். நேராக அவர் 11ஆம் இடத்தை போய் பார்க்கறதுனால 2, 6, 10 கடன் வாங்கியாச்சும் நீங்க பிசினஸ் பண்ணணும் அப்புறம் மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்திருப்பீங்க. அதுவும் நல்லபடியா அமைய போகுது. கன்னிராசிக்கு என்னை பொறுத்தவரையும் நான் தொழிலுக்கு நான் கெட்ட பலன் சொல்லவே மாட்டேன். நிறைய நல்ல பலனை தான் இந்த காலகட்டத்தில் நான் கொடுக்குறேன். அப்ப தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிரும். அதுவும் நல்ல அனுகூலமா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, கல்விகள் யாருக்குமே தடைகள் கிடையாது. கல்வி ஸ்தானம் மேலும் இருக்கும். உங்க பழக்க வழக்க நண்பர்கள் நல்லா பேசியிருப்பீங்க. உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் இருந்திருக்கும். அந்த மனசு தாபங்கள் நீங்க மன விட்டு இப்ப நீங்க பேசிட்டீங்கன்னா கண்டிப்பா அது தீர்வு கிடைச்சிரும். அப்ப கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வியை தடை பண்ணல. அவர் நல்ல ஒரு ஞான அறிவை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். கன்னிராசியில பிறந்துட்டாவே நல்லா அனுகூலமா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்குறவங்க, கணக்கு வழக்கு வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, மளிகை கடை வச்சிருக்கவங்க, அதே மாதிரி பாருங்க வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது மாதிரி வாங்கணும் அந்த பிளான்ல இருக்கிறீங்க. கண்டிப்பா அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்க போயிருப்பீங்க. கண்டிப்பா வாங்கணும், இனிமே வாங்குவீங்க. கடன் வாங்கியாச்சும் வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ உங்களுக்கு வாங்குற யோகம் இந்த நேரம் வரும். எங்கே போய் நீங்க கடன் கட்டாலும் சரி, கரெக்டா 19ஆம் தேதிக்கு அப்புறம் போய் கேளுங்க. பிப்ரவரி மாசம் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் உதவி கண்டிப்பா கிடைக்கும். உடல் தாக்கங்கள் இனிமேல் இருக்காது. நிறைய பேருக்கு மருத்துவ செலவு இருக்கும். அந்த மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கூட தந்தையோட சொத்து, தாயுடைய சொத்துக்கள் உங்களுக்கு எல்லாமே அவங்க மூலமாக நிறைய ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. அதே மாதிரி பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் நிறைய இருக்கு. Share marketing business, commission business, real estate business, காலி இடம் வாங்கி விற்கிறது எல்லாத்துக்கும் பாருங்க தொழில் நல்ல ஒரு சிறப்பாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு அரசியல் தொடர்பு, அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்புலாம் பாருங்க நிறைய ஒரு வெற்றியா உங்களுக்கு கொடுத்துருவாரு. அரசியல் பாருங்க எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எதிரியே இருக்க மாட்டாங்க அரசியல்வாதிக்கெல்லாம் பாருங்க. எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. என்ன வரைக்கும் பிப்ரவரி மாசம் நல்லா அனுகூலமா இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுவங்க மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, நீங்க கண்டிப்பா எக்ஸாம் எழுதுங்க. உங்க பக்கம் இந்த காலகட்டத்துல பாருங்க வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க அரசியல் வேலை கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்கத்தை வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுறவங்களும் கண்டிப்பா ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி தனியார் கம்பெனிக்கு நான் ஃபார்ம் கொடுத்துருக்கேன், எழுதி கொடுத்து இன்னும் எனக்கு வேலையே வரலன்னா அவங்களுக்கு வெயிட் பண்றவங்களும் கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைச்சிடும். அப்ப லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% அந்த யோகங்கள் இருக்கு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம நம்முடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். சரிங்களா? நிறைய பேருக்கு நல்ல டைமிங் இருக்கு. மெயினா பெண்கள் சாதிக்கலாம். அது தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி, படிப்பு கல்வியா இருக்கட்டும், பெண்களுக்கு மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு. பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, எடுத்துக்கோங்க நிறைய பேர். அதே மாதிரி வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, நிறைய பிசினஸ் பண்றவங்கலாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்துருப்பீங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே நல்லா பாருங்க, அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை, நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்குன்னா உத்திரத்துல பிறந்தவங்க நட்சத்திரத்துல பிறந்துட்டா கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எதுலையுமே தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம், எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், ஒரு ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ற தைரியம் யார்கிட்ட இருக்குன்னா உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருக்கும். இவங்க ஒரு நிர்வாக பொறுப்படுத்தி பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா பூர்வீகத்தை விட்டு பிறந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வசிப்பாங்க பாருங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் உங்களுடைய நட்சத்திர ரீதி 5ஆம் பாவத்துல இருக்காங்க. ஏதோ சுபகாரியம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்க போகுது. குடும்ப ரீதியாக திருமணங்கள் கண்டிப்பா கைக்கூடி வரும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். வேலையை மாத்துறாப்புல இல்ல பார்த்த வேலை ப்ரொமோஷனோ ஏதாச்சும் நல்ல விஷயமும் உங்களுக்கு நடக்க போகுது. நண்பர்கள் பழக்க வழக்கம் கூட்டுத்தொழில கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. எதெல்லாம் எத்தனாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. எதுலையுமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் இதெல்லாமே கொஞ்சம் பார்த்து பழக்கம் நல்லதா அனுகூலத்துக்கும். திருமண பேச்சுக்கள் இந்த நேரத்துல கொஞ்சம் குறைவா பார்த்துக்கணும். 19ஆம் தேதிக்கு அப்புறம் திருமணம் சார்ந்த விஷயம், நண்பர்கள் பழக்கம் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக போறது நல்ல அனுகூலத்தை கொடுத்துரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
அதே மாதிரி பாருங்க, தொழில நல்ல லாபத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. எங்கே போய் நீங்க கடன் கட்டாலும் சரி உங்களுக்கு கடன் உதவி கண்டிப்பா கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வருது. IAS IPS exam எழுதுனா கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக இருக்குது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே ஒரு லாப எண்ணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள். இவங்க எப்போதுமே லாபம், காசு, வருமானம், இன்பம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நிறைய கற்பனை திறன் இவங்க மாதிரி யாருமே இருக்காது. இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. இவங்கள்ட்ட நிறைய ஒரு தாய் மாதிரி தன்னுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்க அன்புக்கு ஏத்தாப்புல ஒரு நல்ல விஷயம் இப்ப நடக்கும்போது பாத்துக்கோங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. உங்களுடைய என்ன மனசுல ஆசை வச்சிருக்கீங்களோ அந்த ஆசை இப்ப நிறைவேற போகுது பாத்துக்கோங்க. உங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் சிறப்பாக இருக்குது. தனலாபம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வருது. கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சிங்க பாதை, சிறப்பான பாதை, வெற்றி பாதை, விவேக பாதையில நீங்க போக போறீங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து மாறுது. அதாவது இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாருங்க, சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு தைரிய குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இவங்க எதுலையுமே பாருங்க, இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டு போறது, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறது, நிறைய பேர் முயற்சி சகோதர சகோதரி சார்ந்த விஷயத்துல வேலை பார்க்கறது, ப்ரெஸ் கம்மியில வேலை பார்க்கறது, இது எல்லாமே பாருங்க உங்களுக்கு சிறப்பா இருக்கு. உங்களுடைய நட்சத்திர ரீதி 5ஆம் பாவத்துல போறதுனால உங்களுக்கு இனிமேல் தைரிய பலம் அதிகமாகும் பாருங்க. மருத்துவ வேலை பார்க்கலாம் சூப்பரா இருக்கும். டிரைவர் வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் நல்லா இருக்கும். மண் சம்மந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தொழில் பண்ணாலும் இனிமேல் உங்க பக்கம் லாபமா வந்து அமையுது. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், இல்லை இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு இருக்காது. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணமா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தைரியமான ஒரு திடமான ஒரு தைரியம் உங்களுக்கு வருது உங்க மனசுக்குள்ள. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா மாத்தி அமைச்சு கொடுக்குறாரு உங்களுடைய நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான். இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறுது. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் கன்னிகா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.